அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த திக்ரை நாம் நூறு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வதன் மூலமாக நம்முடைய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்திலே உடனே அங்கீகரிக்கப்படுகின்றது, நம்முடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகின்றது, நம்முடைய அனைத்து விதமான கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்கி வைக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த திக்ர் மிக முக்கியமான ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய அந்த அஸ்மாஉல் ஹுஸ்னாவில் உள்ள அந்த வார்த்தைகளை உள்ளடக்கியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தைகளை உள்ளடக்கிய திக்ராக இருக்கின்றது. யார் இதனை கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதே போன்று இதனை கொண்டு அவர்களுடைய தேவைகளை கேட்டால் அல்லாஹ் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். இதனை கொண்டு அவர்களுடைய கஷ்டங்களை அல்லாஹ்விடத்திலே முறையிட்டால் அந்த கஷ்டங்களுக்குரிய தீர்வை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் இந்த திக்ரை அதிகமாக ஓதி வாருங்கள். குறைந்தது நூறு தடவையாவது ஓதுங்கள். என்ன திக்ர் என்றால், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்று வரக்கூடிய இந்த திக்ரை அதிகமாக ஓதிவிட்டு அதன் பின்னால் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் அவன் சீராக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.